சிறுகதை முகில் தினகரன் படைப்பில் அது ஒரு வரம். கதைப்பதிவு அக்டோபர் 7, 2012. திரைப்படங்களில் கதாநாயகி மழையில் நனைந்தபடி ஓடி சென்று ஒரு குடிசையில் ஒதுங்குவதையும், குடிசைக்குள் அமர்ந்திருக்கும் கதாநாயகன் நனைந்த நிலையில் நிற்கும் அவளின் மேனி அழகில் சொக்கி போய் காதல் வயப்பட்டு நெருங்கி வந்து அணைப்பதையும், அவளும் அவன் அணைப்பில் மயங்கி சாய்வதையும் பார்க்கும் போதெல்லாம் சிரிப்பு சிரிப்பாய் வரும் சாவித்திரிக்கு. ஆனால் இன்று அந்த கதாநாயகியின் சூழ்நிலை நிஜத்தில் அவளுக்கே ஏற்பட்ட போது அவளுடைய மனநிலை வேறு விதமாயிருந்தது. சிரிப்பு வரவில்லை, மாறாக எதையோ தேடும் அவள் எதிர்பார்ப்பு, ஏக்கம் அவளை அறியாமல் அவள் உள்ளிருந்து எட்டி பார்த்தது. சை, ஏன் தான் இந்த மதிய நேரத்துல மழை வந்து வாதிக்குதோ என்று வாயை விட்டே மழையை சபித்தாள். ஏய் சும்மா மழையை திட்டாத, அது வந்திருந்தால்தான் நீ மாமா வீட்டில் வந்து மழைக்கு ஒதுங்க ஒரு சந்தர்ப்பமாச்சிருக்கு. அப்படி ஒதுங்கினால்தான் உன் மிலிட்ரிக்கார மாமன் மகன் உன்னை உள்ளார கூப்பிட ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. உள்மனம் மழைக்கு வக்காலத்து வாங்கி பேசியது. அது சரி, இப்படியே ஈர சேலையோட நின்று யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தா அறிவு வராது சாவித்திரி, ஜலதோஷம்தான் வரும். சிரித்தபடி சொன்ன மாமன் மகன் விஜயகுமாரை வெட்கத்துடன் பார்த்தாள். அது வந்து அத்தையும் மாமாவும் இருப்பாங்கன்னு நினைச்சுதான் இங்க வந்து ஒதுங்கினேன், நடுங்கும் குரலில் சொன்னாள் அவள். ஏன் நான் தனியா இருந்தா வரமாட்டியா, பயமா? நான் என்ன உன்னை கடிச்சு தின்னுடுவேனா என்றான் பெரிதாய் சிரித்தவாறே. மிலிட்ரிக்காரன் என்பதற்காக சிரிப்பு கூடவா இப்படி முரட்டுத்தனமாக இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்ட சாவித்திரி, பயமெல்லாம் ஒண்ணுமில்லை என்றாள் கழுத்தை அழகாய் ஒடித்தபடி. சரி சரி, பேசிக்கிட்டு நிக்காதே, அந்த ரூமுக்குள்ளார போய் ஈரத்தை தொடச்சிக்கிட்டு அம்மாவோட சேலை ஒன்ன எடுத்து கட்டிக்கிட்டு வா. பலமாய் மறுத்தவள் அவன் முகம் வாடி போக கண்டு தயங்கி தயங்கி சென்றாள். அடுத்த 4வது நிமிடத்தில் படார் என்ற இடியோசைக்கு பயந்து அரைக்கதவை திறந்து கொண்டு அரைகுறை ஆடையுடன் ஓடி வந்து தன் மாமன் மகனை இருக்க கட்டி கொண்டாள். மனதில் பயத்தின் படபடப்பு அடங்க 10 நிமிஷத்திற்கு மேலானது. அது அடங்கியதும் உடலில் வேறொரு துடிப்பு தோன்றியது. இரும்பு தூண் போன்ற அந்த இராணுவ வீரனின் இறுக்கம் அவளுள் உணர்ச்சியை தூண்டிவிட களமிறங்கும் ஆசை கன நேரத்தில் இருவரையும் சாய்த்தது. வெளியே மழை ஓய்ந்தது. சுவரோரமாய் கண்கள் கலங்கியபடி நின்றிருந்த சாவித்திரியை நெருங்கிய விஜயகுமார் அவள் தோளை தொட்டு திருப்பி, கவலைப்படாத சாவித்திரி, இந்த முறை நான் போயிட்டு 3 மாசத்துல லீவ் போட்டுட்டு வாரேன். வந்ததும் உடனே நிச்சயதார்த்தம், கல்யாணம்தான், சரியா? அண்ணாந்து அவன் கண்களை ஊடுருவி பார்த்தவள் பதிலேதும் பேசாமல் தலையை மட்டும் சரி என்கிற பாணியில் ஆட்டிவிட்டு வெளியேறினாள். மறுநாள் மாலையிலே புறப்பட்டு 3வது நாள் டியூட்டியில் ஜாயின் ஆன விஜயகுமார் எல்லையில் ஊடுருவிய தீவிரவாதிகளுடன் போர் புரிய அனுப்பப்பட்டான். போர்க்களம் வரை அவனை துரத்தி சென்று விதி நாட்டுக்காக வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்கள் பட்டியலில் அவன் பெயரையும் இடம்பெற செய்துவிட்டே ஓய்ந்தது. செய்தித்தாளை கேட்டதும் இதயமே அறுந்துவிட்டது போல் கதறினாள் சாவித்ரி.
மகனை இழந்து தவிக்கும் அத்தையையும் மாமாவையும் பார்த்து பார்த்து துடித்தாள். தனக்கு ஆறுதல் சொல்லவே 100 பேர் தேவை என்கிற நிலையிலிருந்தும் அந்த வயதான ஜீவன்களுக்கு ஆறுதல் சொல்லி சொல்லி மாய்ந்தாள். களம் வரை சென்று காவு வாங்கியும் ஓயாத விதி சாவித்திரியின் வயிற்றிலும் விளையாடத் துவங்கியது. 2வது மாத இறுதியில்தான் அவளுக்கே அந்த உண்மை புரிந்தது. ஆண்டவா, இது என்ன சோதனை? நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட சொல்லி அழுவேன்? தனிமையில் அழுது தவித்தாள். எத்தனை நாட்களுக்கு தான் அதை அவளால் மறைக்க முடியும்? அவள் தாய் சரஸ்வதிக்கு சந்தேகம் வர துவங்கியது. ஜாடமாடைய கேட்டவள் ஒரு நாள் நேரடியாக கேட்டுவிட்டாள். அழுதபடியே சொன்னாள். தன் தவறுக்காக தலையில் அடித்து கொண்டே கதறினாள். செய்வதறியாது சிலையாய் சமைந்து நின்றாள் சரஸ்வதி. மனம் மட்டும், அடி பாவி மகளை, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி குடும்பமானத்தை குலைச்சிட்டியே என்று மௌனமாய் குமுறியது. கணவன் வந்ததும் அவரை தனியே அழைத்து சென்று கண்ணீருடன் சொன்னாள். அதிர்ந்து போனார் சாமிநாதன். என்னடி நீ சொல்ற, நிஜமா? நம்ப முடியாமல் கேட்டார். மனைவி உறுதியாக சொன்ன பின் தலையில் கையை வைத்துக்கொண்டு நாற்காலியில் அமர்ந்து மெல்லமாக குலுங்கினார். 3 நாட்களுக்கு பிறகு விஜயகுமாரின் உடல் இராணுவ வேனில் வந்திறங்கியது. அம்மாவும் அப்பாவும் அதை காண சென்றிருந்த நேரத்தில் தன்னை கவர்ந்த இரும்பு மனிதனை சவப்பெட்டியில் காண சகிக்காத சாவித்திரி யாருமில்லா அந்த தனிமையை உபயோகப்படுத்தி கொண்டு தூக்கில் தொங்க முயல எதற்கோ திரும்பி வந்த சரஸ்வதி அதை கண்டு கூச்சலிட கூட்டம் கூடியது. அவசர அவசரமாய் கதவு உடைக்கப்பட்டு சாவித்திரி காப்பாற்றப்பட்டாள். அடி பாவி பெண்ணே, ஏண்டி இப்படி ஒரு காரியத்தை செய்ய பார்த்தே? பதறினாள் தாய். விஷயம் கேள்விப்பட்டு ஓடி வந்த சாமிநாதன் தரையில் படுக்க வைத்திருந்த மகளின் தலையை எடுத்து மடியில் வைத்துக்கொண்டு, அம்மா சாவித்திரி, கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பம் வாங்கிட்டோம்னு நீ கவலைப்படாத சாவித்திரி. உன்னோட வயத்துல வளர்றது ஒரு உதவாக்கரையோட கருவல்ல. இந்த ஊருக்கே பெருமை சேர்த்த, இந்த ஊரை நினைச்சு பெருமைப்படுற ஒரு உண்மையான வீரனோட கரு. தாய் நாட்டுக்காக உயிரை விட்ட ஒரு உத்தமனோட கரு. இதை சுமக்கிறது உனக்கு கரை இல்லையம்மா, அது பெருமையம்மா. இதுக்காக யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அந்த வீரனோட வாரிசை நீ பெத்துக்கம்மா, நானே வளர்க்கிறேன். வளர்த்து இந்த நாட்டுக்கு மறுபடியும் இன்னொரு இராணுவ வீரனை கொடுக்கிறேன். ஆவேசமாய் அதே வேளையில் அர்த்தமுடன் பேசிய அவரை பார்த்து ஊரே வியந்தது. தன் வயிற்று கற்பத்தை அதுவரையில் கரையென்று நினைத்து கொண்டிருந்த சாவித்திரிக்கு அது ஒரு வரம் என்று அப்போதுதான் புரிந்தது.